வணக்கம். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இந்தியாவில் பாக்குமட்டை தட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் சிறந்த முறையிலும் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் பாக்குமட்டை தட்டுகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பாக்குமட்டை தட்டுகளின் அளவுகள் 6 இன்ச், 8 இன்ச், 10 இன்ச், 12 இன்ச் அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. 6 இன்ச், 8 இன்ச் அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் வெளிநாடுகளில் தேநீர் அருந்துவதற்கும் தேநீர் ஜூஸ் அருந்துவதற்கும், 10 இன்ச், 12 இன்ச் அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் சிற்றுண்டி அருந்து உண்பதற்கும் உணவு உண்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் தூய்மையாகவும் நல்ல வெண்மை நிறமுடனும் இருக்க வேண்டும். பாக்குமட்டை தட்டுகளில் கருமை நிற புள்ளிகள், கருமை நிற கோடுகள் இருக்கக்கூடாது. நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Export Products Development Authority வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். FSSAI Food Safety and Standard Authority of இந்தியாவில் அனுமதி வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். பாக்குமட்டை தட்டுகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். இந்தியாவிலிருந்து பாக்குமட்டை தட்டுகள் Malaysia, Singapore, Netherlands, New Zealand, America, Canada, France, Italy ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் தூய்மையாகவும் வெண்மையாகவும் ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். Export training class details. Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export Training Online Class நடத்தி வருகிறேன். நான் 12 ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு தொடர்ந்து சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் 11 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன். நான் 10 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் கட்டுரைகளை தொடர்ந்து சிறந்த முறையில் எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள் ஆகிய அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Canada, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர்.
நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளின் வெப்சைட்டில் சென்று பார்வையிட்டு பல தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். Website www.exportramesh.in. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. Website www.exportramesh.in.